ನಮ್ಮ ಹುಡುಗ ಯೋಚನೆ ಮಾಡಿ ಯೋಚನೆ ಮಾಡಿ.
நான் கையில் பிடிச்சிருக்கிறது ரெட்டி ஸ்டேஜில் பிடிச்சிருக்கீங்கண்ணா இது?
ஆமா ஆமா சக்தி, திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகுதுங்க.
ஆ
அவர் ஹெச்எஃப் எடுக்கலாம்னு வந்தாருங்கண்ணா. ஒரு ஹெச்எஃப் எடுத்திருக்காருங்க.
ஓகே.
அது இல்லாம இந்த மாடு அவருக்கு பிடிச்சி போச்சுங்கன்னா, இது அவங்க ஏரியா டைப்பான மாடுங்க.
ஆ
அதனால வந்து இந்த எனக்கு இது ஜெர்சி மாடு வேணுங்க, இது நம்ம ஏரியா டைப்பான மாடு, இது ஒன்று எடுத்து கொடுங்கன்னு சொன்னாரு. ஒரு ஹெச்எஃப் கூட ஒரு ஜெர்சி சேர்த்து எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
நல்லா வந்து ஆ
குட்டி போட போகுதுங்கண்ணா, டெலிவரி ஆகுதுங்கண்ணா. இருந்தாலும் எனக்கு இந்த மாடு வேணும்னு விருப்பப்பட்டு கேட்டாருங்கண்ணா.
நீங்கள் வண்டிக்கு ஏற்றுறதுக்குள்ள கண்ணு போட்டுரும் போல.
கண்டிப்பா கண்ணு போட்டுருங்க.
ஆ
இருந்தாலும் நம்ம அதை முறையா பார்த்து கண்ணெல்லாம் எடுத்து நம்ம கண்ணுக்கு குட்டியெல்லாம் குடிப்பிச்சு கண்ணுக்கு சீம்பெல்லாம் குடிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கால்சியம் அயானிக் ஜெல்லி கொடுத்தா முறைப்பையை ஏற்றுக்கணும்.
ஆ ஸோ எல்லாமே இங்கே சத்தெல்லாம் போட்ட பின்னாடி ஏற்றுவீங்களா?
ஆமா, இங்கேயே குட்டி போட வச்சுதான் ஏத்துங்க. இதுக்கு இந்த மாடு ஒரு மணி நேரம் டைம் ஆனாலும் இங்கே நீட்டா சமதள பரப்புல கட்டி மாடு குட்டி போட்ட பின்னாடி அந்த கண்ணுல நல்லா மூக்குல வலிச்சு விட்டு அதுக்கு சீம்பால் குடிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் லோடு பண்ணுவாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. என்ன பல்லுண்ணா இது?
இது பல்லு வந்து ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு வச்சிருக்கு. எத்தனை ஈத்து வரும்ண்ணா?
ஆறு பல்லுங்கன்னா ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஆறு பல்லு, ரெண்டாவது லாக்டேஷன்.
ரெண்டாவது லாக்டேஷன். நல்லா மூஞ்சி லட்சணமான மூஞ்சிங்க, நல்லா சிட்டி மூஞ்சிங்க, நல்லா உங்களுக்கு பிஸ்கட் பிஸ்கட் கலரான டைப்புங்க.
ஓகே ஓகே
உங்களுக்கு வந்து நல்லா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் நல்லா செட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு ஒரு பத்து கன்று அசால்ட்டா பார்க்கலாங்கண்ணா.
okay okay.
இதுல வந்து இது வந்து சிந்தாமணி மார்க்கெட்டுங்கண்ணா.
இப்போ இது வந்து எந்த சந்தையில் எடுத்துருக்கோண்ணா?
நீங்க கேட்கல என்ன சிந்தாமணி மார்க்கெட்ல இந்த மாதிரி மாடு எடுத்திருக்கீங்கன்னு.
சிந்தாமணி மார்க்கெட்.
இந்த மாதிரி மாடு ஒன்று ரெண்டு தான் வருங்கண்ணா.
ஆ
அவருக்கு வந்து பார்த்தோன்னா முறையா ஹெச்எஃப் எடுக்கல தான் வந்தாருங்க.
ஆ
இருந்தாலும் இந்த ஜெர்சி மாடு வந்து அவருக்கு ரொம்ப லைக் பண்ணி விரும்பிருச்சுங்கண்ணா. ஏன்னா இந்த மாதிரி மாடு நிறைய மாடு அவர் வச்சிருக்கிறாருங்க. இந்த இந்த மாடு எனக்கு பிடிச்சிருக்குதுன்னா எடுத்து கொடுனாரு.
ஆ
எடுத்து கொடுத்துங்கன்னா நல்ல மடிக்காம் சுத்தது இல்லைங்கண்ணா. மாடு வந்து அளவான மாடு இருந்தாலும் நல்ல கறவைத்தன்மையான மாடுங்க. நல்ல மடிக்காம் பொசிஷன், நல்ல மடி பாயிண்ட் பதில் இதுல இருந்து இறங்குதுங்கண்ணா.
ஓகே.
அப்படின்னாலும் ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் விடாதுங்கண்ணா.
பதினாறு பதினேழு.
பதினேழு லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
எப்படி நீங்க கறந்தாலும் பதினஞ்சு லிட்டர்லாம் கம்மி வராதுங்கண்ணா. சின்ன மாடா இருந்தாலும் மாடு குவாலிட்டியான மாடுங்க.
நமக்கு பதினஞ்சுக்கு மேலே வருமா இது?
கண்டிப்பா கறக்குங்கண்ணா. நல்லா காம்படி வேலைங்க.
ஆ
நல்லா அரடி அரடி கேப் இருக்குதுங்கண்ணா. ஜெர்சி மாடுக்கு தகுந்த மாதிரி காம்பு இல்லைங்கண்ணா. நல்லா சிந்து மா இது ஹெச்எப் தகுந்த மாதிரி மடி பாயிண்ட்டுங்க. நல்ல மடி பொசிஷனா இருக்குதுங்கண்ணா. இந்த மடியை வச்சு சொல்றேங்கன்னா மாடு நல்ல நைஸ் தோலுங்க.
மாடுங்க வந்து எல்லா வாரம் வருமா எப்படிண்ணா இங்கே?
எல்லா வாரம்லாம் வராதுங்கண்ணா.
ஆ ஓகே.
எல்லா வாரம்லாம் இங்க ஜெர்சி வராதுங்க. எப்பயோ ஒன்று ரெண்டு வருங்கண்ணா. இவர் ஜெர்சி எடுக்கல வரலைங்க. ஹெச்எஃப் ஒன்று எடுத்துட்டாருங்க. அவ்வளோதான், எடுத்துட்டு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாருங்க. இந்த ஜெர்சி மாடு அவருக்கு பிடிச்சி போச்சு. இது நான் பார்க்கலைங்க. அவர் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாருங்கண்ணா.
ஆ
ஏன்னா இந்த ஜெர்சி மாடு ஒன்று வந்திருக்குதுங்க, என்கிட்ட ஜெர்சி மாடு நிறைய இருக்குதுங்க, இருந்தாலும் இந்த மாடு எனக்கு பிடிச்சிருக்குதுங்க, அதனால ஒரு ஜெர்சி மாடு எடுத்து கொடுங்க அப்படின்னாருங்க.
ஆ
நாமளும் வந்து பார்த்தா நமக்கு பிடிச்சிருந்துங்க, அதனால எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
ஓகே. ஒன்றே ஒன்று தான் எடுத்துருக்கேன் இந்த வாரம்.
ஆ ஜெர்சி ஒன்று தான் எடுத்துருக்குங்கண்ணா.
நாம் வந்து எந்த ஊர்னா?
நாம வந்து பார்த்தோன்னா காரியமங்கலத்தை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம ப்ராப்பரா அரூருங்க.
ஆ
நம்ம பேர் வந்து பிரபுங்கன்னா நம்ம ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி நாலு அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி மூணுங்க.
இதெல்லாம் சுழியெல்லாம் எப்படின்னா?
சுழி அவங்களுக்கு ஒரு நல்ல கரெக்டான சுழி தான் பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஒரு நல்ல கொம்பு டைப்பு, நல்ல மழைக்கு வெயிலுக்கு அடாப்ட் ஆகும், நல்ல விட்டமின் இ அதில் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னு, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்கன்னா ஜெர்சியில போற முதல்ல வந்து என்னைக்கு வீணாகாதுங்க.
ஆ
நல்லா உங்களுக்கு செனப்பிடிக்கிற தன்மை வருங்க. நல்ல மேய்ச்சல் முறையான மாடுங்க. அப்புறமேல வந்து உங்களுக்கு நல்லா பருவத்துக்கு வருங்கண்ணா மாடு.
ஆ
மில்க் கெப்பாசிட்டி இருக்குங்க. ஃபேட்டஸ் ஸ்னப் நல்லா இருக்குங்க. இதோட டெஸ்ட் ஃபேட்டஸ் நல்லா இருக்குங்க. இந்த மாடு வந்து நமக்கு சொசைட்டில ஊத்துலாங்கல்ல, ஒரு வீட்டு தேவைக்கும் வீட்லயும் நம்ம சேல்ஸ் டெலிவரி பண்ணலாங்க.
இந்த செனை பிடிக்கிறதுல எப்படிண்ணா இருக்கும் ஜெர்சி இதில்?
செனை பிடிக்கிறதுல ஜெர்சி நல்லா பெஸ்டா இருக்குங்கண்ணா.
பெஸ்ட்டாக இருக்குன்றீங்க.
பெஸ்டா இருக்குங்க. செனை பிடிக்கிறது, பருவத்துக்கு வர்றது, அதெல்லாம் நல்லா இருக்குங்க. மில்க்
இந்த ஃபார்ம் டைப்புக்கு எப்படி செட் ஆகுமா எப்படிண்ணா ஜெர்சி?
Jersey வந்து ஃபார்ம் டைப்புக்கு வந்து அது ஒரு ஜெர்சி டைப்பான ஃபார்முக்கு வந்து செட் ஆகுங்க.
ஆ ஆ
அது வந்து ஹெச்எஃப்க்கு ஒரு பத்து ஹெச்எஃப் இருந்தால் ரெண்டு ஜெர்சி போட்டுக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஜெர்சியில நல்லா ஐ மில்க் இருக்கிற மாதிரி போடணுங்க.
ஆ சரி சரி. நான் அப்படியே வந்து ஒரு டைம் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நான் ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி மூணுங்க.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து ஹெச்எப் ஜெர்சி எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஹெச்எஃப் ஜெர்சி சிந்திங்க.
ஆ ஆ சரி சரிண்ணா. இப்போ இது வண்டியெல்லாம் எப்படின்னா இது?
வண்டியை எடுத்துட்டு வந்துருக்கீங்க, அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதை வந்து கண்ணு மாடல் கண்ணு கண்ணு
ஆ சரி சரி. இப்போ சத்த போடும்போது ஏதாவது பிரச்சனை ஆகுமா எப்படின்னா?
ஆனா அதுக்கு முறையா நம்ம ஒரு தண்ணி கொடுப்போங்கண்ணா.
ஏன்னா இப்போ சத்த போட எப்படி கிட்ட நம்மளுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகிடும்.
நான் ரெண்டு மணி மூணு மணி நேரத்துக்கு மேல செத்த போட ஆரம்பிச்சிருங்கண்ணா.
ஆ
ஒரு எட்டு மணி நேரம் டைம் இருக்குங்கண்ணா. நாம இங்க குட்டி போட்டு செத்த போட வரைக்கும் டைம் இல்லைங்கண்ணா.
ஆ ஆ ஆ
குட்டி நம்ம டெலிவரி எடுத்துருவோம். அது நிறைய கரெக்டா அந்த மூஞ்சில வலிச்சு விட்டு குட்டியை சீம்பால் குடிக்க வச்சிருவோம். அங்க பாருங்க, அங்க அண்ணன் இருக்கு, திருப்பி காட்டுங்க.
ஆ
அதில் நம்ம அதுல அண்ணன் கூட அங்க எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஓகே.
வண்டியில இருக்குங்க நம்ம ஈச்சர்ல எப்பயுமே.
ஆ
அதுக்கு தனியா த தண்ணி கொடுத்து அதுக்கு ஃபில்லட்டு கொடுத்து நம்ம ஏத்திடுவோம்னா நல்லா இடம் ஃபேஸ் விட்டு ஏத்திடுவேன்.
ஆ ஆ
அது அங்கேயே படுத்து நமக்கு செத்த போடுற மாதிரிங்க, நஞ்சு கொடி போடுற மாதிரிங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வா தெளிவாக எல்லாம் வந்து ரெடி பண்ணி ஏற்றிடுவீங்க.
எல்லாம் ரெடி பண்ணி தான் கொடுத்துருவோங்கண்ணா.
சரி சரி.
அதுக்கு மேல நம்ம ஒரு பத்து மணி நேரம் பார்க்கவுங்க, பத்து பன்னெண்டு மணி நேரம்.
ம்
அதுக்கு மேல நமக்கு நஞ்சு கொடி டாக்டர் கூப்பிட்டு எடுத்துருவோங்கண்ணா.
சரி சரி.
இது வந்துருங்கன்னா நல்லா மாடு உங்களுக்கு வந்து பச்சை எப்பயுமே நஞ்சு கொடி வந்து போடாத ரீசன் வந்து பச்சை நல்லா சாப்பிட்டு இருக்காது மாடுங்க.
ஆ
நல்லா பச்சை கண்ணு சாப்பிட்ற மாடு, நல்லா ஃபீடு எடுக்கிற மாடு வந்து நஞ்சு கொடி பிரச்சனை வராதுங்க.
ஆ
நல்லா ஃபீடு எடுத்த மாடுங்கண்ணா. மாடு பார்த்தா தெரியுது இல்லைங்க. அதே மாதிரி ரொம்ப வயசான மாடு தான் உங்களுக்கு அந்த பிரச்சனை வருங்க. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நஞ்சு கொடி ஈஸியா போட்டுருங்கண்ணா.
சரி சரி அண்ணா.
இப்போ கட்டி வைக்கிறேன் நாங்க, டெலிவரி ஆகட்டும். எப்பயுமே கண்ணு போடுறப்ப வந்து நல்லா மேடு பள்ளமா காத்து கட்டக்கூடாதுங்கண்ணா.
ஆ
கவுரு நல்லா லூஸ் விட்டு நல்லா ஃப்ரீயா நல்லா சமதள பரப்புல கட்டணுங்க.
சரிண்ணா.
தெரியல.